அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் மூன்று எழுத்துக்கள் புதைந்து கிடந்ததை வெளியே எடுப்பதை குறிக்கும். அகழ். வரச் சொல்லும் ஒற்றை எழுத்து நான்காவது எழுத்தாகும். வா. ஐந்தாவது எட்டாவது எழுத்து சேர்ந்தால் ஜோதிடத்தில் பேசப்படும் வார்த்தை வரும். ராசி. சார் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் முதல் எழுத்து ஆறாவது மற்றும் ஒன்பதாவது எழுத்து சேர்ந்தால் வரும். ஐயா. நான்காவது எழுத்து எட்டாவது எழுத்தோடு சேர்ந்தால் படிப்பது வரும். வாசி. இலங்கைக்கு இந்தியா கொடுத்த தீவு இரண்டாம் எழுத்து ஏழாவது மற்றும் எட்டாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் வரும். ஆனால் கடைசி எழுத்து மாறி வரும். கச்சி. இரண்டாவது எழுத்து கடைசி இரண்டு எழுத்துக்களோடு சேர்ந்தால் காரத்தன்மை மிகுந்த நிலம் வரும். கலர். விடை அகழ்வாராய்ச்சியாளர். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா கலம். இங்கே கலம் என்பது பொருந்தாத நகைகள் என்பதாகும். பொதுவாகவே நகைகளை விரும்பாதவர் யாரேனும் உளரோ? சிறியரோ பெரியரோ கண்டிப்பாக விரும்புவர். அப்படி விரும்புபவரே ஆனாலும் தனக்கு பொருத்தம் இல்லை என்று தெரிந்தால் அந்த நகையை அணிய மாட்டார்கள் தானே. அவ்வாறு தம்மவரே ஆனாலும் ஒருவர் தம்மை புகழ்ந்து பேசுகின்ற சமயத்திலே அந்த முகஸ்துதிக்கு மனமகிழ கூடாது. அந்த பேச்சை அத்தோடு தடுத்துவிட வேண்டும். முகஸ்துதியை விரும்பினால் உள்ளத்தில் அகந்தை நிறையும். அதையே அணியாரே தம்மை தமவேனும் கொள்ளா கலம் என்று பழமொழி நானூறில் முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம் என்னும் கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? சூரசம்ஹாரத்தின் பொருட்டு முருகப்பெருமான் செல்லும் வழியில் மணியாற்றங்கரையில் சிவபூஜை செய்த இடம் திருசேய்நல்லூர். சக்கரம் பெறும் பொருட்டு திருமால் அரணை பூஜித்த இடம் திருவீழிமிதலை. இன்றைய விடுகதை பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. சிதம்பரம் நகரை குறிக்கின்றன முதல் மூன்று எழுத்துக்கள். மகாபாரத கதாபாத்திரம் ஒன்பதாவது நான்காவது ஒன்றாவது எழுத்தோடு சேர்ந்தால் வரும். எலும்பிச்சையின் ஆங்கில சொல் மூன்றாவது பத்தாவது எழுத்து சேர்ந்தால் வரும். மங்கலான என்ற வார்த்தையின் ஆங்கில சொல் ஐந்தாவது எழுத்து பத்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் வரும். ஆறு ஏழு எட்டு எழுத்துக்கள் சேர்ந்தால் புகழ்பெற்ற திருமணம் என்ற நாடகம் வரும். முருகனின் மனைவி வருவாள்.
தேர்வு நடைபெறும் இடத்தை குறிக்கும் வார்த்தை கடை எழுத்து ஒன்பதாவது மற்றும் பத்தாவது எழுத்துக்களோடும் சேர்ந்தால் வரும். நடுவில் என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தமும் அதுவே. விடை என்ன சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.